வணக்கம் மக்களே. கில் என்னதான் rohit sharmaவை கண்டுக்கல அப்படின்னாலும் rohit sharma பண்ண இந்த விஷயம் ரசிகர்களை நெகிழ்ச்சி அடைய வச்சிருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்திய அணியோட துணை கேப்டன் சுப்மன் கில் வங்கதேச அணிக்கு எதிரான champions trophy போட்டியில சதம் அடிச்சு பல்வேறு சாதனைகளை முறியடிச்சாரு. குறிப்பா இந்திய அணிக்காக அதிவேகமா முதல் எட்டு ஒருநாள் போட்டி சதங்களை அடிச்ச வீரர் அப்படின்ற பெருமையை சேர்த்திருக்காரு. சச்சின் டெண்டுல்கர், virat kohli, Shikhar Dhawan, gautham gambhir போன்ற சிறந்த வீரர்களோட சாதனைகளை முறியடிச்சிருக்காரு. இந்த போட்டியில வங்கதேச அணி நிர்ணயிச்ச இருநூத்தி இருபத்தி ஒன்பது ரன்கள் அப்படின்ற இலக்கை நோக்கி இந்திய அணி ஆடினாங்க. அப்போ துவக்க வீரரா களமிறங்கின சுப்மன் கில் கடைசி வரைக்கும் ஆட்டம் இழக்காம களத்துல நின்னு ஆடினாரு. அவர் நூத்தி இருபத்தி ஒன்பது பந்துகள்ல நூத்தி ஒரு ரன்கள் எடுத்திருந்தாரு. மற்ற பேட்ஸ்மேன்கள்ல rohit sharma நாற்பத்தி ஒரு ரன்களும் kl rahul ஆட்டம் இழக்காம நாற்பத்தி ஒரு ரன்களும் எடுத்திருந்தாங்க. சுப்மன் கில் அடிச்ச இந்த சதம் அவரோட எட்டாவது ஒரு நாள் போட்டி சதம். இதன் மூலமா ஒரு நாள் போட்டிகள்ல ஐம்பத்தி ஒரு இன்னிங்ஸ்ல அவர் எட்டு சதங்கள் அடிச்சிருக்காரு. இது மட்டும் இல்லாம சுப்மன் கில் இந்த போட்டியில நூத்தி இருபத்தஞ்சு பந்துகள்ல சதம் அடிச்சிருக்காரு. இது ரொம்பவே மெதுவான சதம் அப்படின்ற சாதனையும் படைச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டுக்கு அப்புறமா ஒரு நாள் போட்டிகள்ல இந்திய வீரர்கள் அடிச்ச சதங்கள்லயே இது நாலாவது மெதுவான சதம்னு சொல்லலாம். இந்த போட்டியில சுப்மன் கில் ஆட்டநாயகன் விருதையும் வென்றிருந்தாரு. அவர் கடைசியான நாலு ஒரு நாள் போட்டிகள்ல மூணு முறை ஆட்டநாயகன் விருதை வென்று சாதனையும் படைச்சிருக்காரு. அதோட இந்த போட்டிக்கு முன்னாடி இங்கிலாந்து அணிக்கு எதிரான ஒரு நாள் தொடர்ல கடைசி போட்டியிலும் சுப்மன் கில் சதம் அடிச்சிருந்தாரு அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. கடைசி நாலு ஒரு நாள் போட்டி இன்னிங்ஸ்ல மட்டுமே அவர் தொண்ணூத்தி ஆறு பந்துகள்ல எண்பத்தி ஏழு ரன்களும், ஐம்பத்தி இரண்டு பந்துகள்ல அறுபது ரன்களும், நூத்தி ரெண்டு பந்துகள்ல நூத்தி பனிரெண்டு ரன்கள் மற்றும் நூத்தி இருபத்தி ஒன்பது பந்துகள்ல நூத்தி ஒரு ரன்களும் எடுத்திருந்தாரு. அதாவது கடைசி நான்கு ஒரு நாள் போட்டி இன்னிங்ஸ்ல ரெண்டு அரை சதங்களையும் ரெண்டு சதங்களையும் அடிச்சிருக்காரு கில். தற்போது ஐசிசி ஒரு நாள் போட்டி தரவரிசையில முதலிடத்தையும் பிடிச்சிருக்காரு. சுப்மன் கில்லோட இந்த அபாரமான ஆட்டம் இந்திய அணிக்கு மிகவும் வலு சேர்த்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அவரோட ஃபார்ம் மேலும் தொடரணும் அப்படின்றதுதான் ரசிகர்களோட விருப்பம். இந்த சூழ்நிலையில கில் மேட்ச் முடிஞ்சு மைதானத்துல இருந்து வெளியேறும் போது அவரை நோக்கி வந்த rohit sharma தலை வணங்கியிருப்பாரு. இதை பார்த்த ரசிகர்கள் ரொம்பவே நெகிழ்ச்சி அடைஞ்சிருப்பாங்க. ஏன்னா இங்கிலாந்து தொடர்ல கடைசி ஓடிஐ போட்டியில கில் செஞ்சுரி போட்டிருப்பாரு. செஞ்சுரி போட்டுட்டு virat kohliயை பார்த்து தலை வணங்கி இருப்பாரு. கில்லுக்கு வைஸ் கேப்டன் பதவியை கொடுத்து அவரை ஆட வச்சது rohit sharma. ஆனா கில் கோலியை பார்த்து தலை வணங்குனது விமர்சனத்தை ஏற்படுத்தி இருந்துச்சு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில இப்போ கில் செஞ்சுரி போட்டதோ கொஞ்சம் கூட ஈகோ பார்க்காம தலை வணங்கியிருக்காரு rohit sharma. என்ன ஒரு கேப்டன் பாருங்களேன் அப்படின்ற மாதிரி ரசிகர்கள் rohit sharmaவோட இந்த செயலை பாராட்டி வராங்க. அதே மாதிரி இந்த போட்டிக்கு முன்னாடி நடந்த பத்திரிகையாளர் சந்திப்புல கூட கில்ல பாராட்டி பேசியிருந்தாரு rohit sharma. அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, சுப்மன் கில் ஒரு கிளாஸான வீரர், அவரோட புள்ளி விவரங்கள் எல்லாம் சிறப்பாவே இருக்கு. இந்திய அணியோட துணை கேப்டனா அவரை உயர்த்திருக்கோம் அப்படின்னா அவரோட சிறப்பான செயல்பாடுகள் தான் காரணம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு rohit sharma. நன்றி, வணக்கம்.